7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, என்ன மாதிரி இன்றைக்கு செய்திகளை தாங்கி வந்திருக்கிறீர்கள்?
என்ன மாதிரி அண்ணா, நேற்று கொட்டும் மழையிலும் அம்சையின் மரணத்துக்கு நீதி கோரியிருந்தார்கள். கொழும்பில் ஒரு கொழும்பை அதிர வைத்தது, தலைநகரத்தை அதிர வைத்தது என்றுதான் சொல்லலாம். ஆர்ப்பாட்டம்.
ஹம்சிகா என்று சொல்லப்படுகின்ற மாணவியினுடைய மரணம், அந்த நிகழ்ந்தது ஏன், அதனுடைய பின்னணி என்ன போன்ற பல விடயங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கோஷங்கள், கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
ஆமா ஆமா ஆமா. மக்கள் அணி திரண்டிருந்தார்கள். நீதி கோரி பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு முதற்தர வானொலி Sooriyan குழுவினரும் சென்றிருந்தார்கள். என்ன நான் பேஸ்புக் லைவ் எல்லாம் பார்த்திருந்தோம். நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பார்வையாளர்களால் அது இருந்தெடுக்கப்பட்டிருக்கிறது, கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது உங்களோட பேஸ்புக் லைவ்ல எல்லாம்.
நிச்சயமாக. ஏனென்றால் இந்த போராட்டத்தில் மிக முக்கியமாக முதற்தர வானொலி என்ற அடிப்படையில் எங்களுடைய பங்களிப்பு அவசியப்பட்டது. அதனூடாக நாங்கள் முழுமையான விடயங்களையும் வெளிப்படுத்துவதற்கு உதவியாக இருந்தோம். எனவே நேற்று நாளில் இந்த
ஆரம்பத்தில இருந்து செய்தி அறிக்கைகள் எல்லாம் அந்த தாயார் கண்ணீர் மல்க சொன்ன குரல் பதிவுகள் எல்லாம் செய்தியில ஒளிபரப்பாயிருந்தது. நிறைய இதுகள் காணொலிகள் எல்லாம் போட்டு போட்டுக்கொண்டே இருந்தீங்க. என்ன
கடந்த சில தினங்களாகவே இது சம்பந்தமான விடயங்களில் கூடுதல் அவதானத்தோடு தான் செயற்படுகிறோம்.
நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம். மற்றது அந்த செய்திகளும் இன்றைக்கு முற்பக்கத்தில் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஒன்னொண்டா பார்ப்போம்.
ம்
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணி சுவீகரிப்பு வர்த்தமானி கால அவகாசம் கோரிய அரசு உள்நோக்கம் குறித்து சபையில ஸ்ரீதரன் எம்பி கேள்வி கேட்டிருக்காருன்னா, இந்த காணி சுவீகரிப்பு கொஞ்சம் பெருசா போய்கொண்டிருக்கு.
ம் ம்
வர்த்தமானி கால அவகாசம் கோரி இருக்கிறாங்க. இன்னும் அதை அரசாங்கம் கணக்கில் எடுக்கிற மாதிரி தெரியல.
ம்
ஏற்கனவே நானும் இதுல படிச்சு சுட்டி காட்டியிருந்தேன். இப்ப இந்த வடகிழக்கு, குறிப்பாக இந்த வடகிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை சுவீகரிப்பதற்காக அரசினால் 2025 3ஆம் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவிப்பின் உள்நோக்கம் என்னவென்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ம் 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 ம்
அதற்கு பதிலளிப்பதற்கு அரசாங்கம் ஒரு வார கால அவகாசம் கோரியிருக்கிறது. சரி பாப்போம் எப்படி வரப்போகுது.
ம்
பயங்கரவாத ஒழிப்புக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராம் இந்தியா பாகிஸ்தான் மோதல் குறித்து அரசாங்கம் அறிவிப்பு.
ம்
மற்றது, வடக்கில் காணிகளை அரசுடைமையாக்கி சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு முயற்சியாம் கஜேந்திரகுமார் எம்பி குற்றச்சாட்டு, கிழக்கு காணிகளும் இலக்கு வைக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம் ம்
கட்டமிடப்பட்ட செய்தியாக புகைப்படத்துடன் அம்சையின் மரணத்துக்கு நீதி கோரி கொழும்பில் பேரிய போராட்டம். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் கோபாவேசத்துடன் மக்கள் கோஷம். ஜனாதிபதி செயலகத்தை நோக்கி பேரணி முன்னெடுப்பு. ஆசிரியரை இன்றைய தினத்துக்குள் இடைநிறுத்த உத்தரவாதம் ஆசிரியரிடம் மாற்றப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிச்சிருக்கிறது.
இது சம்பந்தமான விடயங்கள் பாராளுமன்றத்திலும் பேசப்பட்டன. நாடாளுமன்றத்தில் நேற்று அமைச்சருக்கும் அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கும் இடையில தர்க்கமும் ஏற்பட்டது இது சம்பந்தமாக.
அந்த செய்தி வந்திருக்கிறது. மாணவியை மனநோயாளி என வர்ணிக்க முயற்சிக்க வேண்டாம், மன்னிப்பு கேட்குமாறு அமைச்சர் சாவித்திரியை கோரிய மனோ சபையில் அதனால கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
அந்த மனநலம் பாதிக்கப்பட்டமை சம்பந்தமாக அந்த மாணவி சிகிச்சை பெற்று வந்தார் என்றால் அந்த சிகிச்சை எப்போது பெறப்பட்டது, அதாவது சம்பவத்துக்கு முன்னதாகவா சம்பவத்துக்கு பின்பா என்றதான் முக்கியமான விஷயம்.
ஓ
ஆகவே அந்த மாணவி மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருந்தார் என்றால் அந்த மாணவிக்கு அநீதி இழைக்கப்பட்ட பிறகுதானே மன அழுத்தத்துக்கு உள்ளானார், அதுக்கு பிறகுதானே அவர் சிகிச்சை பெற்றார் என்ற விடயங்கள் தான் அவதானிக்கப்பட வேண்டும்.
ஓ ம் ம்
சும்மா வெளிப்படையாக அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார், அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டது என்று சொல்லி விஷயத்தை மூடி மறைக்க முற்படுவது பிழை என்று சுட்டிக்காட்டப்பட்டது.
ஓ, அப்படி கதைக்க கூடாதான் என்னன்னா. அப்புறமா வடகிழக்கில் இணைந்த ஆட்சி தமிழ் கட்சிகள் பேசினால் ஆராய்ந்தே தீர்மானமாம் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொன்ன செய்தி வந்திருக்கிறது. சபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட அர்ஜுனா எம்பி.
ஆமாம் ஆமாம், கடும் குழப்பங்களுக்கு மத்தியில.
அடுத்த செய்திக்கு போவோம். அமெரிக்க தீர்வை குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நிதி பிரதி அமைச்சர் ஹர்சன சூரிய பெரும தெரிவிப்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. சர்கானின் மனைவியின் குற்ற ஒப்புதல் வாக்கு மூலம் உண்மை விளம்பல் விசாரணை நிறைவாமண்ணா. மற்றது பாடசாலை சிறுமியை கடத்த முயன்ற நபரிடம் 72 மணி நேர விசாரணைக்கு அனுமதியா கொழும்பு பிரதான நீதிவான் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். எவ்வளவு சம்பவங்களும் இலங்கையில நடந்து இருக்கு என்னன்னா. திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிப்போம். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வடக்கில் அபகரிக்கும் காணிகளின் குடியேற்றங்களா முழு தமிழர்களையும் அரசு பயக்க நேரிடும் என்று கடுமையாக எச்சரிக்கிறார் கஜேந்திரகுமார் எம்பி.
அப்ப எந்த அரசாங்க காலகட்டத்துல இந்த காணி அபகரிப்பு விஷயம் இல்லாம போகும்? அந்த அரசாங்கம் அப்படி என்றா, அதுக்கு பிறகு அடுத்த அரசாங்கம் அப்படி என்றா, பிறகு இந்த அரசாங்கம் அப்படி என்றா.
வாரது போறதெல்லாம் அப்படித்தான் கிடக்கு. என்னன்னா ஒட்டு முதல்ல சிறுபான்மையினருக்கு ஒரு முடிவே வராது போல கிடக்கு. இந்த 13ஆம் திருத்தம் அதங்களும் எல்லாம் இப்ப எங்கன்னா பேச்சுவார்த்தை செய்திகளையும் காண கிடைக்குதுல்ல, கதையே காணையில என்னன்னா.
கதையை காணையில.
IMF பிடியில் அரசு மின்கட்டண உயர்வுக்கு முணக்கமாம். தொடர்ந்தும் இடையூறு சபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட அர்ஜுனா எம்பி. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க கோடிக்கணக்கில் பேரம் பேசும் அரசு மரைக்கார் எம்பி குற்றச்சாட்டிருக்கிறார்.
ஓ, இப்ப பெரிய அளவுல பேரம் போயிட்டு இருக்காம். ஏனென்றா கொழும்பு மாநகர சபையை விட்டுக் கொடுக்கவே முடியாது என்று போட்டி களத்தில் இறங்கி இருக்கலாம் தேசிய மக்கள் சக்தி.
அதுதானே என்ன?
அது தங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கான அதிகாரம் இருக்காம், தங்களோட உரிமையாம் அது. ஆகவே அதை விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில தான் நீங்க சொன்ன மாதிரி இப்ப வாசிச்சீங்களே,
ஓ, மரைக்கார் எம்பி குற்றச்சாட்டிருக்கிறார்.
என்ன சொல்லியிருக்கிறார்?
கோடிக்கணக்கில் பேரும் பேசுறாங்களா?
நீங்க கேட்டு வென்றிருந்தாலும் ஒரு கோடிகளை கொடுத்து
<laughs>
9 நகரங்களில் ட்ரோன் தாக்குதல், பாகிஸ்தானில் பெரும் பதட்டமா.
பாகிஸ்தான் சம்பந்தமான விஷயத்துல இந்தியா சொல்லி இருக்கிறது, இன்னுமே இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடிவுக்கு வர இல்லையா? மத்திய பாதுகாப்பு அமைச்சரே சொல்லியிருக்கிறார்.
அதுதான் என்னன்னு குழப்பமா தான் கிடக்கு.
எல்லையில கடும் பதற்றம்.
மாணவியின் மரணத்துக்கு நீதி வேண்டும். கொழும்பை அதிர வைத்த போராட்டங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காக அணிதிரளும் மக்கள்.
ம் ம்
மாணவியின் மரணத்துக்கு சபையில் நீதி கோரிய மனு, அரசு எதிர்கட்சியும் தர்க்கம் என்ற செய்தி வந்து கிடக்குன்னா, அரசின் செலவில் அனுர நாடு திரும்பினார் மறுக்கிறார் அமைச்சர் விஜித ஹேரத்.
ம்
அப்படி இல்லையா, வியட்நாமுக்கு போயிருந்தார் தானே, ஜெட் விமானத்தில் நாடு திரும்பி இருந்தார்.
ம்
அது வந்து என்னன்னு சொன்னா பொய்யானதான். அது வந்து என்னண்டா பௌத்த சங்கமாம், வியட்நாம் பௌத்த சங்கம் தான் தனிப்பட்ட ஜெட் விமானத்தை ஏற்பாடு செய்த செலவுகளை ஏற்றுக்கொண்டது என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
மட்டக்களப்பில் தமிழரசு வென்ற இரு சபைகளில் பிள்ளையான் தரப்புடன் இணைந்து ஆட்சி அமைக்க தேசிய மக்கள் சக்தி ரகசிய பேச்சு. ரகசிய பேச்சு.
நீங்க ரகசியமாவே சொல்லிடுறீங்க. சரி சரி சரி.
அரசின் செல்வாக்கு மேலும் சரிய முன் விரைவில் மாகாண சபைகளுக்கு தேர்தலாம்.
என்னென்ன பாருங்கள், குறுகிய கொஞ்சம் சில மாதங்களே 6-7 மாதங்களே ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறதாம் இம்முறை தேர்தலில்.
விட்டு பிடிச்சாங்கன்னா மாகாண சபையிலையும் இழந்துருவாங்க. கிட்டத்துல வரப்போகுது போல இருக்கு.
டக்குனு நடத்தி முடிச்சிடலாம் என்று
இங்க பாருங்க, இந்த மை என்ன போக இல்லைன்னா அதுக்குள்ளே வச்சிருவாங்களா?
மற்ற வீரர்கள் வைக்கலாம்.
இல்ல தானே? இல்ல, நான் சும்மா ஜோக்கா கேட்டேன்.
<laughs>
சிறுபான்மை கட்சி தலைவர்களை வடகிழக்கு மலையகத்தில் ஒன்றிணையுமாறு அழைப்பாம். கொழும்பு மாநகர சபையில் நாமே ஆட்சி அமைப்போம் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருக்கார். ஜெயதிஸ்ஸ.
விட்டு கொடுக்க முடியாதா? ம்
மற்றதுன்னா இலங்கை இந்திய ஒப்பந்தங்களுக்கு தடை விதிக்க கோரி நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்காமண்ணா. வேற என்னண்ணா அப்ப மற்றது இந்த மாணவியின் இது இருக்குத்தானே சம்பவம், அதுக்கு ஒரு நியாயமான தீர்ப்பு ஒன்று வரணும்.
சரி. ஓம். ம் ம்
சும்மா விட்டக்கூடாது, அப்படி இப்படின்னு லட்சியமா விடக்கூடாது இல்லையா?
ம்
மக்கள் களத்துல இறங்கி இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நீதி கோரித்தான் வந்திருக்கிறாங்க.
ஓ
எனவே இப்படி ஒரு இன்னொரு சம்பவம் இப்படி நடக்கக்கூடாது, இன்னொரு பெண் பிள்ளைக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் இல்லையா?
ஓ எந்த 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 வகையிலும் தற்கொலை என்பதை ஆதரிக்க முடியாது.
முடியாது.
தற்கொலை என்பது எந்த பிரச்சனைக்கு தீர்வும் கிடையாது. ஆனாலும் இந்த மாணவிக்கு நிகழ்ந்தது அநீதி
எனவே வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களை நியாயத்தின் முன் நீதி முன் நிறுத்த வேண்டும். என்ன?
என்றுதான் போராட்டம் நடத்தப்பட்டது.
Right, okay
ஆகவே பார்ப்போம், அது சம்பந்தமான விடயங்கள் இனி தொடரும் நாட்களில் எப்படி நடக்கிறது என்று பார்த்து நாங்கள் அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம்.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன?
சரி,
சரி, நான் இனி திங்கட்கிழமை சந்திப்போம். நான் இப்ப போட்டு வரேண்ணா.
நன்றி.
பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.